விளாடு விளாடு. என்ன சாமி அது? அரிசியா? ஆ, சரி. அப்படியே வச்சு விளாடுங்க நீங்கள். ஆ ஆ, மிளகா போடுறீங்களா? சரி சரி சரி. பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து வீடியோ எடுக்கணுமா? எல்லாம் கழுவிடுங்க. கீழே கொட்டிடுச்சா? சரி சரி. சுத்தமாக கழுவிட்டியா? ஏ சார், அதான். ஆஹா, இது குழம்பு வைக்கிறீங்களா நீங்கள் மயிலம்மா? ஓஹோ, சோறு செஞ்சிட்டீங்களா? சரி, அப்படியே வச்சுக்கோ. ஆ, தண்ணி ஊத்துறியா? போதுமா வீடியோ? ஆ ஆ ஆ. ம், கொட்டிட்டு போகுது. மெதுவாக வைங்க. சரி, பாய் பாய் சொல்லிடலாமா எல்லாத்துக்கும்? இங்கே பார்த்து சொல்லிடுங்க. பாய் பாய்.